வண்டி வெளியில போட்டு போ, வண்டி வெளியில போகட்டும். Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கோயில் கேளீர், தீதும் நன்றே பிறதன வாடா என்கின்ற வாசகத்தை ஐநா சபையில் ஒலிக்க செய்தார். அந்த கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் மகிபாலன் பட்டிதா. அந்த ஊரு எப்பேற்பட்ட வரலாறு, அந்த வரலாற்றுக்கு பெருமை சேர்த்திட்டா. சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா. திருவாழ்ந்தூர் K T R மாறனவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீவிரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே காரைக்குடி என்றாலே அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயர் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர மகிழ்தேவர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமணியார் தம்பிகள் கேடி குண்டூர் கவியாரிப்பட்டி சிதம்பரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கட்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்
கண்டுபட்டு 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 நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்
தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துங்க.
வந்திருக்க வந்திருக்க வந்துபட்டு நெத்திக்கு நெத்தி குழு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்போ கோச் கிராம ஸ்டேஜ்க்கு முன்னாடி யாருமே நிக்காதீங்க. போ இங்கிட்டு வாங்க, கோச்சுக்காதீங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ஓரமா வந்துருங்க, மாடு தெரியாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் வாழாந்தூர் K T R மாறனவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோட சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட்டார். காரைக்குடி நகர் ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமணி நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்றி சிறு மாற்றம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த சுற்றி சிறு மாற்றம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R மாரணபுரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மதுரை மாவட்டம் பனையூர் என்றாலே தனி புகழ் அந்த புகழை நிலை நாட்டிட நிலைநாட்டிக் கொண்டிருக்கும் அன்பு ஐயா பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
திருவாலந்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் K T R தர்மராஜ அவரது மாறன் கால்
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவட்டம் என்றாலே அந்த காரைக்குடி நகர் கொப்புடைய நாயகி அம்மனுக்கு பெருமை சேர்த்துடார். அந்த முத்து மாரியம்மன் புகழ் ஓங்கிடார் காரைக்குடி நகர்.
ஐஎம்கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யார்? இன்றைய களத்திலே வெற்றி பெற போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கீழ கருமால் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பனிக்கோட்டை சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்கள்.
ஆயத்தப்படுத்தியுள்ள மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பயமணியா தம்பிகள் குண்டூர் கவியாரிப்பட்டி சிதம்பரம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுபள்ளி எத்திங்கத்தி நண்பர்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயா. தம்பி கவனம், தம்பி கவனம், அவசரப்படாது, கவனம். ராமநாதபுரம் மாவட்டம் ஒரே பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற அந்த பசு பொன்னார் பூமிக்கு பெருமை சேர்த்தினார். பனிக்கோட்டை மண்ணிலே மாபெரும் வடமாடு திருவிழாவிலே நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாழ்ந்தூர் K T R மாறனபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடார்.
ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டார்.
சத்தமில்லா ஆட்டம் வீர் குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதியல்ல.
நெஞ்சில் துளிய பயமில்லை.
ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மாதட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வட வணக்குது.
புண்ணிய பூமியா பனிக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலர் சிலிர்க்கின்றன.
பனிக்கோட்டை மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள், காளையும் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடமேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்காக.
ஏற்று வருகை கொண்டிருக்கின்றார். அத்துணை அன்பு சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்ற
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். நல்லா ஜோரா கைதட்டலாம்.
எங்க போயிட்டாங்க? ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள்லாம் அமைதியா இருக்கீங்க, கை தட்ட மாட்டேங்கிறீங்க. ஆ சூப்பர் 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 சூப்பர்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இப்பதான்
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R மாறன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடக்கிய வீரமாய் இக்கால வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயர்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெற்றி பெற போவது யார்?
வெல்ல போவது யார், வெளியே செல்வது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வீரர் வெளியா அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அந்த கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார் பிரபாகரன் கலைக்கூடம் டி கே மீடியா மற்றும் மதுரை தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி இன்று என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu சொந்தங்களுக்கு நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R தர்மராஜ் அவரது மாறன் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் என்றாலே காரைக்குடி நகருக்கு தனி புகழ்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த திருவாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
காரைக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ அப்போ கொஞ்சம் முன்னாடி நிற்காதீங்க.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்புகாலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பணிக்கோட்டை சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் கேரி குண்டூர் கவிநாரிப்பட்டி சிதம்பரம் அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. ரெண்டு சுற்று வச்சாச்சு. வீரர்கள் நேதாஜி நண்பர்கள் உள்ள வந்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருவாளந்தூர்.
அப்ப வெளியில இருந்து யாரும் எதுவும் பேசக்கூடாது.
தம்பி தம்பி ஏ
அப்ப வெளியில இருந்து ஆடியன்ஸ் வந்து எதுவும் சொல்லக்கூடாது. பேசாம இருந்தா அவார்டு விளையாடுவாங்க.
தம்பி தம்பி டி திருவாரூர் ஏஎம்எஸ் நண்பர்கள் எதுவும் ஐடியா கொடுக்காதீங்க. பேசாம
ஆரவாரம் பண்ணுங்க, விசில் அடிங்க, என்ன பண்ணுங்க.
பேசாம வந்து அவங்க ஆடிக்குவாங்க. ஐடியா மாட்டுக்காரங்க சங்கடப்படுறாங்க, மாட்டுக்காரங்க சங்கடப்படுறாப்புல ஐடியா கொடுக்காதீங்க.
விளையாடுற ஒன்பது பேருக்கு தெரியும் விதிமுறை எப்படி விளையாடணும்.
அவங்க ஆடிக்குவாங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து.
அவங்க மாடு பிடிக்க அவங்க மாடு பிடிக்கிட்டா வந்திருக்காங்க, அவங்க பிடிச்சிக்குவாங்க. நீங்க ஐடியா கொடுக்காதீங்க, அவங்க தெரியலாம. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறார், காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறார்.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களா.
கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி தம்பி
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தம்பி முட்டாத வடா, யாரும் முட்டிடக்கூடாது. முட்டாத வடா.
யாரும் முன்னால் உட்கார்ந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் KTR மாரணவரது
அதே மாதிரி நீங்க வந்து மாடு விரட்டி விழுகிறது வேணுக்குமே விழுகிறது எங்களுக்கு நல்லா தெரியும். வேணுக்குமே விழுந்துருச்சுன்னா மாடு வெட்டி அறிவிச்சுட்டுருவோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்கள் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்கள் சேரர்கள் சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு, கடைசி நான்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மறந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா,
நாடுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
திருவாளந்தூருக்கு பெருமை சேர்த்திடமா,
காரைக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் அந்த முத்து மாரியம்மன் புகழ் ஓங்கினார்.
காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஒசி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம் அழைப்பை ஏற்று இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிறது கொண்டிருக்கின்ற காவல் ஆய்வாளர் அவர்களை விழாவை சார்பாக வருக வருக வரவேற்று விழாவை அழைக்கிறார்கள். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகிறது கொண்டிருக்கின்ற காவல் ஆய்வாளர் வருக வருக வரவேற்று விழாவை நோக்கி அழைக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR மாறன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடக்கிய வீரமான இக்கால வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐஎம்கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலையா?
ஒன்பது சிங்கங்களா?
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் KTR திருவாழ்ந்தூர் KTR மாரணபுரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.